புதுச்சேரியை சார்ந்த ஐந்து பேர் மோசடி கும்பலிடம் ரூபாய் ஒன்பது புள்ளி பத்தொன்பது லட்சம் இழந்தது தொடர்பாக போலீசார் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். உருளையன்பேட்டையை சார்ந்த நபரை வாட்ஸ்அப் மூலமாக தொடர்பு கொண்ட மர்ம நபர் ஆன்லைன் வர்த்தகத்தில் வீட்டில் இருந்தபடி சம்பாதிக்கலாம் என்று கூறியுள்ளார். இதை நம்பி அவர் மர்ம நபர் தெரிவித்த ஆன்லைன் வர்த்தகத்தில் ரூபாய் ஏழு லட்சத்து ஐம்பத்தொன்பதாயிரத்து நானூற்று முப்பது முதலீடு செய்து ஏமாந்தார். இதேபோல பிரியதர்ஷி நகரை சார்ந்த நபர் பகுதி நேர வேலையாக ஆன்லைனில் முதலீடு செய்து எண்பதாயிரம், கோரிமேட்டை சார்ந்த நபர் முப்பத்தி ஆறாயிரம், வெளியூர் நபர் நாற்பதாயிரத்து நூற்று தொன்னூற்று நான்கு, கிருமாம்பாக்கம் நபர் மூன்றாயிரத்து ஐநூறு என மொத்தமாக ஐந்து பேர் மோசடி கும்பலிடம் ஒன்பது லட்சத்து பத்தொன்பதாயிரத்து நூற்று இருபத்தி நான்கு ரூபாய் இழந்திருக்கிறார்கள். புகார்களின் அடிப்படையில் சைபர் கிரைம் போலீசார் வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருகின்றனர். புதுச்சேரியில் அரசால் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை விற்பனை செய்த மூவரை கைது செய்த போலீசார் அவர்களிடமிருந்து ரூபாய் ஐம்பத்து ஐந்தாயிரம் மதிப்பிலான போதைப் பொருட்களை பறிமுதல் செய்தனர். puducherry சாரம் வெங்கடேஸ்வரா நகர் பகுதியில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் விற்பனை செய்யப்படுவதாக டி நகர் போலீசாருக்கு தகவல் வந்தது. சப் இன்ஸ்பெக்டர் ரமேஷ் மற்றும் போலீசார் விரைந்து சென்று அங்கு உள்ள கடைகளில் திடீர் சோதனை மேற்கொண்டனர். அப்போது மணிகண்டன் வயது நாற்பத்தி எட்டு என்பவரது கடையில் தடை செய்யப்பட்ட குட்கா பொருட்கள் விற்பனைக்கு வைத்திருந்ததும் தெரியவந்தது. இதனையடுத்து கடையிலிருந்து ரூபாய் நாற்பதாயிரம் மதிப்பிலான குட்கா பொருட்கள், பதினைந்தாயிரத்து நூற்று ஐம்பது ரொக்கப்பணம், இரண்டு மொபைல் போன் ஆகியவற்றை போலீசார் பறிமுதல் செய்தனர். மணிகண்டன் அளித்த தகவலின் அடிப்படையில் வெளி மாநிலத்திலிருந்து குட்கா பொருட்களை வாங்கி வந்து கொடுத்த மரக்காணத்தை சார்ந்த அன்பு தமிழ் வயது முப்பத்தி ஒன்று என்பவரை போலீசார் கைது செய்தனர். அதேபோல வில்லியனூர் உருவையார் பகுதி பெட்டிக்கடையில் விற்பனைக்கு வைத்திருந்த ரூபாய் பதினைந்தாயிரம் மதிப்பிலான குட்கா பொருட்களை வில்லியனூர் போலீசார் பறிமுதல் செய்து கடை உரிமையாளர் ரவிச்சந்திரன் வயது நாற்பத்தி ஏழு என்பவர் மீது வழக்கு பதிவு செய்து கைது செய்தனர். புதுச்சேரியில் முதலமைச்சர் ரங்கசாமியோடு ஏற்பட்ட பேச்சுவார்த்தைகள் உடன்பாடு எட்டியதை தொடர்ந்து பிஆர்டிசி ஊழியர்கள் போராட்டத்தை வாபஸ் பெற்றனர். பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், ஏழாவது ஊதியக்குழுவை அமல்படுத்த வேண்டும் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி puducherry சாலை போக்குவரத்து கழக ஊழியர்கள் கடந்த பத்து நாட்களுக்கு மேலாக தொடர் வேலைநிறுத்த போராட்டத்தில் ஈடுபட்டு வந்தனர். இதனால் புதுவை அரசிற்கு கோடிக்கணக்கில் இழப்பு ஏற்பட்டது. மேலும் அதிகாரிகள் முதலமைச்சருடன் ஊழியர்கள் பல கட்ட பேச்சுவார்த்தை நடத்தியும் அது தோல்வியில் முடிந்தது. இந்நிலையில் போராட்டத்தில் ஈடுபடும் ஊழியர்கள் உடனடியாக பணிக்கு திரும்பாவிட்டால் ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கப்படும் என்று மேல் இயக்குநர் எச்சரிக்கை விடுத்திருந்தார்.
இதனையடுத்து சுயேட்சை சட்டமன்ற உறுப்பினர் நேரு ஏற்பாட்டில் மீண்டும் முதலமைச்சர் ரங்கசாமியை சந்தித்து ஊழியர்கள் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அப்போது சம்பளம் ரூபாய் பத்தாயிரம் உயர்த்தி தரப்படும் என்றும் கோரிக்கைகளை நிறைவேற்ற நடவடிக்கை எடுப்பதாக முதலமைச்சர் உறுதியளித்தார். இதனைத் தொடர்ந்து ஊழியர்கள் போராட்டத்தை கைவிட்டனர். மேலும் பிஆர்டிசி ஊழியர்கள் மீண்டும் பணிக்கு திரும்பினர். தமிழகத்தில் விளம்பர அரசியல் தான் நடப்பதாக முன்னாள் ஆளுநர் தமிழிசை தெரிவித்துள்ளார். புதுச்சேரியில் செய்தியாளர்களை சந்தித்த முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன், தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சியை வருகின்ற இரண்டாயிரத்து இருபத்தி ஆறாம் ஆண்டில் பயணிக்கும். புதுச்சேரிக்கு மாநில அந்தஸ்து பெற சில வழிமுறைகள் உள்ளது. நடைமுறை என்னவோ அதையொட்டி மத்திய அரசு செயலாற்றும். தாழ்த்தப்பட்ட மக்களுக்காக பாடுபடுவேன் என கூறும் திருமாவளவன் போன்றோர் ஆணவ கொலைகளை அனுமதித்துக் கொண்டிருக்கின்றனர். இதற்கான கண்டனத்தை கூறுகிறார்களே தவிர ஆட்சியின் மீது கடுமையான விமர்சனம் வைக்க தயங்குகின்றனர். ஆணவ கொலைகள் தடுக்கப்பட வேண்டும், சட்டம் ஒழுங்கு பாதுகாக்கப்பட வேண்டும் என்பதை வலிமையாக இவர்கள் சொல்வதில்லை. பாய்ந்து வரும் வீசி ஆணவ படுகொலை விவகாரங்களில் பதுங்குகிறது. தமிழகத்தில் சட்டம் ஒழுங்கு சீர்கெட்டுள்ளது. காவல்துறையினரே கொலை செய்யப்படுகின்றனர். போலீஸ் நிலையத்தில் ஒரு தற்கொலை நடந்துள்ளது. மிகவும் வேதனையாக உள்ளது. விளம்பர அரசியல்தான் நடக்கிறது. வளர்ச்சியடைந்த பாரதம் என்ற மத்திய அரசு திட்டத்தின் காப்பிதான் உங்களுடன் stalin கடந்த நான்கரை ஆண்டுகளாக அவர்கள் என்ன செய்தார்கள் என்று மக்கள் கேள்வி கேட்பதாக தெரிவித்தார். எதிர்கட்சியினரின் இயலாமையை மறைக்க எதையாவது சொல்லிக்கொண்டு இருக்கின்றனர் என்று முதல்வர் ரங்கசாமி கருத்து தெரிவித்துள்ளார். புதுச்சேரி சட்டப்பேரவையில் உள்ள தனது அலுவலகத்தில் செய்தியாளர்களை சந்தித்த முதலமைச்சர் ரங்கசாமி, மாநிலங்களுக்கான சிறப்பு உதவி திட்டம் மூலமாக puducherry யூனியன் பிரதேசத்திற்கு ரூபாய் இருநூறு கோடி சிறப்பு நிதி அளிக்க மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. முதல் கட்டமாக ரூபாய் நூற்றி இருபத்தி ஒன்பது புள்ளி ஐம்பத்து ஆறு கோடி வழங்கியுள்ளது. மேலும் ரூபாய் நான்காயிரத்து எழுநூற்று ஐம்பது கோடி ஆசிய வங்கியிலிருந்து கடன் பெறவும் மத்திய அரசு ஒப்புதல் அளித்துள்ளது. கடந்த ஆட்சியில் எதையுமே செய்யாத நிலையில் தற்போதைய ஆட்சியில் அனைத்து திட்டங்களும் முழுவீச்சில் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இதனை பொறுத்து கொள்ள முடியாததால் அரசு மீது ஊழல் குற்றச்சாட்டுகள் தெரிவிக்கப்பட்டு வருவதாகவும் கூறினார். ஜிப்மர் வேலைவாய்ப்பில் புதுச்சேரி மக்களை புறக்கணித்ததை கண்டித்தும் புதுச்சேரியில் அலுவலக மொழியாக இந்தியை திணிக்கும் நிர்வாகத்தை கண்டித்து திமுகவினர் ஜிப்மர் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜிப்மர் வேலை வாய்ப்புகளில் புதுச்சேரி மக்களை புறக்கணிக்கும் ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்தும் செவிலியர்கள் குரூப் பி சி பணியிடங்களை நிரப்புவதற்கு டெல்லி எய்ம்ஸ் மூலமாக பணியாளர் தகுதி தேர்வுகள் நடத்தக்கூடாது, ஜிப்மர் வேலை வாய்ப்புகளில் புதுச்சேரி மண்ணின் மைந்தர்களுக்கு ஐம்பது சதவீத இடஒதுக்கீடு வழங்க வழங்கிட வேண்டும், தமிழ் பேசும் புதுச்சேரியில் அலுவலக மொழியாக இந்தியை திணிக்கும் நிர்வாகத்தை கண்டித்தும் திமுக அமைப்பாளரும் எதிர்க்கட்சித் தலைவருமான சிவா தலைமையில் திமுகவினர் மத்திய அரசின் நிறுவனமான puducherry ஜிப்மர் மருத்துவமனையை முற்றுகையிட்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர்.
போராட்டத்தில் திமுக சட்டமன்ற உறுப்பினர்கள் செந்தில்குமரன், கென்னடி, சம்பத் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர்கள் மற்றும் நிர்வாகிகள் என இருநூறுக்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டு ஜிப்மர் நிர்வாகத்தை கண்டித்து கண்டன கோஷங்களை எழுப்பினர். puducherry பாரதியார் கிராம வங்கி சார்பில் புதிய வைப்பு நிதி திட்டம் குறித்து ஊழியர்கள் பிரசார நடைபயணம் சென்றனர். puducherry பாரதியார் கிராம வங்கியின் புதிய திட்டமாக புதுவை வசந்தம் என்ற சிறப்பு வைப்பு நிதி திட்டத்தை அறிமுகம் செய்துள்ளது. இந்த திட்டம் குறித்து பயன்களை மக்களிடம் கொண்டு சேர்க்கும் வகையில் வங்கி ஊழியர்கள் பிரசார நடைபயணம் சென்றனர். வங்கி அலுவலகத்திலிருந்து துவங்கிய நடைப்பயணம் லெனின் வீதி, திருவள்ளுவர் வீதி வழியாக சென்று கடற்கரை சாலையில் முடிவடைந்தது. இதில் வங்கித் தலைவர் ரத்னவேல், பொது மேலாளர் கணபதி உட்பட ஊழியர்கள் பலரும் கலந்து கொண்டனர். இறுதியாக கடற்கரை சாலையில் உள்ள பொதுமக்களுக்கு திட்ட பயன்கள் குறித்து துண்டு பிரசுரங்களை ஊழியர்கள் வழங்கினர். புதுவை வசந்தம் சிறப்பு வைப்பு நிதி திட்டம் மூலமாக அரசு வங்கியிலேயே அதிகபட்ச வட்டியாக மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி ஐம்பது சதவீதம் வட்டியும், மிக மூத்த குடிமக்களுக்கு ஏழு புள்ளி எழுபத்து ஐந்து சதவீதம், மற்றவர்களுக்கு ஏழு சதவீத வட்டி நானூற்று நாற்பது நான்களுக்கு வழங்கப்படுகிறது. இந்த திட்டம் வருகின்ற செப்டம்பர் முப்பதாம் தேதி வரை அமலில் உள்ளதாக வங்கித் தலைவர் ரத்னவேல் தெரிவித்தார். puducherry காவல்துறையில் இருபத்தி ஆறு எஸ்ஐ பணியிடங்களை பதவி உயர்வு மூலமாக நிரப்ப அறிவிப்பு வெளியிடப்பட்டுள்ளது. இதுகுறித்து போலீஸ் தலைமையக எஸ்பி சுபம் கோஷ் அனைத்து எஸ்பிகளுக்கும் அனுப்பியுள்ள சுற்றறிக்கையில், puducherry காவல்துறையில் காலியாக உள்ள இருபத்தி ஆறு எஸ்ஐ பணியிடங்கள் பதவி உயர்வு மூலமாக நிரப்பப்படவுள்ளது. இதற்கான எழுத்துத் தேர்வு மற்றும் அணிவகுப்பு தேர்வு முறை வருகின்ற இருபத்தி இரண்டு மற்றும் இருபத்தி ஒன்பதாம் தேதிகளில் நடைபெறவுள்ளது. இத்தேர்விற்கான தகுதி பெற்ற முப்பத்தி இரண்டு எஸ்ஐக்கள் மற்றும் நூற்றி எண்பத்தி மூன்று தலைமையக காவலர்களின் பெயர் பட்டியல், பாடங்கள், பாடத்திட்டங்கள் மற்றும் தேர்வு முறை குறித்த விவரங்கள் காவல்துறை இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளது. பட்டியலில் இடம்பெற்றவர்கள் தேர்விற்கு தயாராக இருக்க வேண்டும். பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள் புதிய ஜாதி சான்றிதழ் சமர்ப்பிக்க வேண்டும். தேர்வு நேரம், இடம் பின்னர் தெரிவிக்கப்படும். தகுதி பட்டியல் பெயர் விடப்பட்டிருந்தால் போலீஸ் தலைமையக எஸ்பியிடம் முறையிடலாம் என்றும் குறிப்பிடப்பட்டுள்ளது. puducherry சுற்றுலாத்துறை மூலமாக சுற்றுலா படகுகளுக்கு விண்ணப்பித்திருந்த இருபதுக்கும் மேற்பட்டவர்களுக்கு உரிமத்தை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். puducherry மாநிலத்தில் வளர்ந்து வரும் நீர் விளையாட்டு மற்றும் சாகச விளையாட்டு சுற்றுலா பயணிகளை அதிகமாக கவரும் பொழுதுபோக்கு அம்சமாக உள்ளது. இத்தொழிலை மேற்கொள்வதற்கு விருப்பமுள்ள படகு சவாரி இயக்குநர்களிடமிருந்து விண்ணப்பங்கள் பெறப்பட்டு உரிய ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு உரிமம் வழங்கப்பட்டு வருகிறது. தற்போது எட்டு படகு சவாரி இயக்குநர்களின் உரிமங்கள் புதுப்பிக்கப்பட்டுள்ளது.
இருபத்தி ஒரு புதிய நபர்களுக்கு படகு சவாரி உரிமம் வழங்கப்பட உள்ளது. மேலும் ஏழு நபர்களின் விண்ணப்பங்கள் பரிசீலனையில் உள்ளன. மேலும் அதிக எண்ணிக்கையிலான படகு சவாரி இயக்குநர்கள் இத்தொழிலில் ஈடுபட்டு வருவதால் அனைவருக்கும் சம வாய்ப்பு மற்றும் வருவாய் ஏற்படுத்தும் வகையில் படகு சவாரி இயக்குதலை ஒழுங்குபடுத்துவதற்காக படகுகளுக்கு வண்ண அடையாளம் வழங்குவதற்கு உட்சேர்க்கப்பட்டுள்ளது. இதன் அடிப்படையில் படகு சவாரிகள் மேற்கொள்ள இயக்குநர்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். படகு சவாரி இயக்குநர்களுக்கு உரிய வழிகாட்டுதல் அடிப்படையில் அரசின் ஒப்புதல் பெறப்பட்டு படகுகளை இயக்குவதற்கான உரிமம் சுற்றுலாத்துறை அமைச்சர் முன்னிலையில் முதலமைச்சர் வழங்கினார். இந்த நிகழ்ச்சியில் சபாநாயகர் செல்வம், அதிமுக மாநில செயலாளர் அன்பழகன் உட்பட பலரும் உடனிருந்தனர். puducherry அரசு வேளாண் துறை மூலமாக எள் விவசாயிகளுக்கு உற்பத்தி மானியமாக ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு லட்சம் மானியத்தை முதலமைச்சர் ரங்கசாமி வழங்கினார். காரைக்கால் மாவட்டத்தில் இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்தாம் ஆண்டு எள் சாகுபடி செய்த இருநூற்று இருபத்தி இரண்டு விவசாயிகளுக்கு ஒரு ஏக்கருக்கு ரூபாய் ஐந்தாயிரம் வீதம் நானூற்று முப்பத்தி இரண்டு ஏக்கருக்கு மொத்தமாக ரூபாய் இருபத்தி ஒன்று புள்ளி ஆறு லட்சம் வழங்கப்பட்டது. மேலும் காரைக்கால் மாவட்டத்தில் சம்பா தாளடி பருவத்தில் அறுவடை செய்த நெல்லை இந்திய உணவு கழகத்தின் மூலமாக விற்பனை செய்த விவசாயிகளுக்கு கூடுதல் செலவின ஈடு செய்யும் வகையில் ஒரு கிலோவிற்கு ரூபாய் இரண்டு வழங்க முடிவு எடுக்கப்பட்டது. அதற்காக காரைக்கால் மாவட்டத்தை சார்ந்த முப்பத்தி ஆறு விவசாயிகளுக்கு உதவித்தொகையாக ரூபாய் இரண்டு புள்ளி ஐம்பத்தி ஒரு லட்சம் வழங்கப்பட்டது. இதற்கான காசோலைகளை முதல்வர் ரங்கசாமி வழங்கினார். வேளாண் மற்றும் விவசாயிகள் நலத்துறை அமைச்சர் தேனி ஜெயக்குமார், குடிமைப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் திருமுருகன் முன்னிலையில் காரைக்கால் மாவட்ட விவசாயிகளுக்கு இந்த நிதி உதவி வழங்கப்பட்டது. காரைக்கால் மாவட்ட கூடுதல் வேளாண் இயக்குநர் கணேசன் மற்றும் விவசாயிகள் கலந்து கொண்டனர். அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக அவைத்தலைவர் ரகுபதி துணைவியார் கலைவாணி மூன்றாம் ஆண்டு நினைவு தினத்தை முன்னிட்டு பொதுமக்களுக்கு நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. puducherry மாநிலம் அம்மா மக்கள் முன்னேற்றக் கழக மேற்கு மாநில அவைத்தலைவர் ரகுபதி அவர்களின் துணைவியார் கலைவாணியின் மூன்றாம் ஆண்டு நினைவு தினம் அனுசரிக்கப்பட்டது. முன்னதாக சண்முகபுரம் வடக்கு பாரதிபுரம் முருகன் கோவில் வீதியில் அலங்கரிக்கப்பட்ட மறைந்த கலைவாணியின் திருவுருவப்படத்திற்கு மாலை அணிவித்து மலர் தூவி அமமுக அவைத்தலைவர் ரகுபதி மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து விழாவில் கலந்து கொண்ட பொதுமக்கள் அனைவரும் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். மேலும் நினைவு தினத்தை அனுசரிக்கும் வகையில் நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட பொதுமக்கள் நூற்றி இருபது நபர்களுக்கு இலவச சேலைகளும் மற்றும் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட நபர்களுக்கு அன்னதானமும் வழங்கப்பட்டது. நிகழ்ச்சியில் முக்கிய பிரமுகர்கள் சிவக்குமார், ஜில்பர்ட், தேவி, ஜெயசீலன், சத்யா, ரவிச்சந்திரன் உட்பட பொதுமக்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
முத்தியால்பேட்டை தொகுதிக்குட்பட்ட ஒத்தவாடை வீதியில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் கழிவுநீர் வாய்க்காலுடன் புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியினை தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். puducherry முத்தியால்பேட்டை சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட ஒத்தவாடை வீதியில் ரூபாய் இருபது லட்சம் மதிப்பில் கழிவுநீர் வாய்க்காலுடன் கூடிய புதிய சிமெண்ட் சாலை அமைக்கும் பணியின் துவக்க விழா நடைபெற்றது. இந்த விழாவில் தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் பிரகாஷ்குமார் கலந்து கொண்டு பூமி பூஜை செய்து பணியினை தொடங்கி வைத்தார். மேலும் விரைந்து பணிகளை முடிக்குமாறு அதிகாரிகளிடம் அறிவுறுத்தினார். இந்த நிகழ்ச்சியில் நகராட்சி ஆணையர் கந்தசுவாமி, செயற்பொறியாளர் சிவபாலன், உதவி பொறியாளர் சிவசுப்பிரமணியம் மற்றும் என்ஆர் காங்கிரஸ் தொகுதியின் நிர்வாகிகள் உட்பட அப்பகுதி மக்கள் திரளாக கலந்து கொண்டனர். ஊசுடு தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பாண்டியன் நகர் பகுதிக்கு மின் விளக்குகளை மக்கள் பயன்பாட்டிற்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் அர்ப்பணித்தார். puducherry மாநிலம் ஊசுடு சட்டமன்ற தொகுதிக்குட்பட்ட சேந்தநத்தம் பாண்டியன் நகர், ஓம் சக்தி சிவவேலன் நகர் ஆகிய பகுதிகளுக்கு மின்விளக்கு அமைத்து தர வேண்டி பொதுமக்கள் சட்டமன்ற உறுப்பினர் சாய்ஜி சரவணகுமார் அவர்களிடம் கோரிக்கை விடுத்தனர். இதனையடுத்து மின்துறை மூலமாக சுமார் முப்பது மின்விளக்குகள் அமைக்கும் பணிக்கு தொகுதியின் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமாரின் முயற்சியால் மின்விளக்குகள் அமைப்பதற்கான மின்துறை மூலமாக அரசாணை பெற்று அதற்கான பணி நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து மின்விளக்குகளை பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணிக்கும் நிகழ்ச்சியில் சட்டமன்ற உறுப்பினர் சரவணகுமார் தலைமை தாங்கி மின்விளக்குகளை இயக்கி பொதுமக்கள் பயன்பாட்டிற்கு அர்ப்பணித்தார். நிகழ்ச்சியில் துறை அதிகாரிகள், தொகுதியின் பாஜக நிர்வாகிகள் உட்பட பலரும் கலந்து கொண்டனர். வரலட்சுமி பூஜையை முன்னிட்டு ஏனாம் பிராந்தியத்தில் உள்ள வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலய அம்மனுக்கு ரூபாய் இருபத்தி மூன்று லட்சத்தில் பணமாலை மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டுள்ள வீடியோ இணையதளத்தில் வைரலாகி வருகிறது. புதுச்சேரியின் பிராந்தியமான ஏனாமில் பிரசித்தி பெற்ற வாசவி கன்னிகா பரமேஸ்வரி ஆலயம் அமைந்துள்ளது. இந்த ஆலயத்தில் ஒவ்வொரு ஆண்டும் வரலட்சுமி பூஜை சிறப்பாக செய்யப்படும். அந்த வகையில் இன்று ஆலயத்தில் வரலட்சுமி பூஜை செய்யப்பட்டது. இதனையொட்டி பக்தர்கள் மற்றும் கோவில் தேவஸ்தானம் சார்பில் அம்மனுக்கு ரூபாய் இருபத்து மூன்று லட்சம் பணத்தில் மாலை மற்றும் அலங்காரம் செய்யப்பட்டுள்ளது. இதனை ஏனாம் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளை சார்ந்த மக்கள் ஆர்வமுடன் பார்த்து சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். puducherry மணக்குள விநாயகர் ஆலயத்தில் தனியார் பங்களிப்புடன் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சம் மதிப்பில் தேவஸ்தானம் முழுவதும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளதை முதலமைச்சர் ரங்கசாமி தொடங்கி வைத்தார். puducherry அருள்மிகு மணக்குள விநாயகர் தேவஸ்தானத்தில் பக்தர்களின் நலன் கருதியும் பக்தர்கள் மற்றும் பொதுமக்களின் வேண்டுகோளை ஏற்றும் puducherry யூகோ பிரதான கிளை வழங்கிய நிதியிலிருந்தும் பக்தர்களின் நன்கொடை மற்றும் தேவஸ்தான நிதியிலிருந்தும் மொத்தம் ரூபாய் முப்பத்தி மூன்று லட்சம் செலவில் எல்ஜி நிறுவனத்தின் அங்கீகரிக்கப்பட்ட டீலர் எல்ஜி ஏர்டோன் என்ஜினியரிங் நிறுவனத்தின் வாயிலாக தேவஸ்தானம் முழுவதும் குளிர்சாதன வசதி ஏற்படுத்தப்பட்டுள்ளது.
இந்த குளிர்சாதன வசதியை முதலமைச்சர் ரங்கசாமி இன்று தொடங்கி வைத்தார். பொதுப்பணித்துறை அமைச்சர் லட்சுமி நாராயணன், சட்டமன்ற உறுப்பினர் கே எஸ் பி ரமேஷ், கோவில் நிர்வாக அதிகாரி பழனியப்பன், கோவில் சிவாச்சாரியர்கள் மற்றும் ஆலய பணியாளர்கள் இந்த நிகழ்ச்சியின் போது உடனிருந்தனர். காராமணிக்குப்பம் ஸ்ரீ சக்திவேல் பரமானந்தர் சுவாமிகள் மகா குருபூஜை விழாவில் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். puducherry முதலியார்பேட்டை தொகுதிக்குட்பட்ட காராமணிக்குப்பம் பகுதியில் பிரசித்தி பெற்ற அருள்மிகு ஸ்ரீ சக்திவேல் பரமானந்தர் சுவாமிகள் ஆலயம் அமைந்துள்ளது. இங்கு ஒவ்வொரு ஆண்டும் குருபூஜை விழா வெகு சிறப்பாக நடைபெறும். அதன்படி இந்த ஆண்டு மகா குருபூஜை விழா கணபதி ஹோமத்துடன் தொடங்கியது. இதனையொட்டி சுவாமிக்கு பல்வேறு சிறப்பு பூஜைகள் செய்யப்பட்டு தீபாரதனைகள் காண்பிக்கப்பட்டது. விழாவில் தொகுதியின் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். மேலும் விழாவில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் பாஸ்கர் அன்னதானம் வழங்கினார். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை கோவில் அறங்காவலர் குழுவினர் செய்திருந்தனர். உலகிலேயே மிக உயரமான வரலாற்று சிறப்புமிக்க எழுபத்தி இரண்டு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளிக்கு ஆயிரத்தெட்டு மஞ்சள் கூட அபிஷேகத்தில் ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு நேர்த்தி கடன் செலுத்தினர். விழுப்புரம் மாவட்டம் வானூர் அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் அமைந்துள்ள உலகிலேயே மிக உயரமான வரலாற்று சிறப்புமிக்க எழுபத்தி இரண்டு அடி ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளிக்கு ஆண்டுதோறும் ஆடி மாதத்தை முன்னிட்டு மஞ்சள் கூட அபிஷேகம் நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி இந்த ஆண்டிற்கான அபிஷேகம் இன்று நடைபெற்றது. முன்னதாக puducherry சென்னை தேசிய நெடுஞ்சாலையில் கோவில் நுழைவாயில் முன்பு ஒன்று திரண்ட ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளிக்கு பிடித்தமான நீல நிற புடவை அணிந்து சக்தி கரகம் மற்றும் தீச்சட்டி ஏந்தி அலகு குத்தி மஞ்சள் குடம் சுமந்து கோவிலுக்கு ஊர்வலமாக புறப்பட்டனர். மஞ்சள் குடம் ஊர்வலம் கோவிலை அடைந்தவுடன் அங்கு அருள்மிகு ஸ்ரீ மகா பிரத்யங்கரா காளி மற்றும் பதினாறு அடி உயரம் கொண்ட ஸ்ரீ லட்சுமி நரசிம்மருக்கும் மஞ்சள் குட அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனை சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. இதனைத் தொடர்ந்து ஸ்ரீமத் நடத்தூர் ஜனார்த்தனன் சுவாமிகள் தலைமையில் அம்மனுக்கு மஞ்சள் அபிஷேகங்கள் மற்றும் ஆராதனைகள் சிறப்பு விசேஷ பூஜைகள் நடைபெற்றது. இதில் தமிழக பக்தர்கள் மட்டுமின்றி கர்நாடக, கேரள, ஓசூர் உள்ளிட்ட பல்வேறு மாநிலங்களிலிருந்து ஆயிரத்திற்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு மஞ்சள் குடம் சுமந்து தங்களது நேர்த்தி கடனை செலுத்தினார்கள். இந்த மஞ்சள் நீர் அபிஷேகத்தில் கலந்து கொண்ட பக்தர்களுக்கு ஆலய நிர்வாகிகள் சார்பில் அன்னதானம் வழங்கப்பட்டது. திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் நடைபெற்ற மங்கள வராகி சிறப்பு பூஜையில் ஜப்பான் நாட்டை சார்ந்த சிவ ஆதீனம் உட்பட திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.
காசிக்கு வீச மிகுந்த திருக்காஞ்சி அருள்மிகு கங்கை வாரக நந்தீஸ்வரர் ஆலயத்தில் நேற்றைய தினம் மங்கள வராகிக்கு சிறப்பு யாக வேள்வி நடைபெற்றது. இந்த யாக வேள்வியினை ஜப்பான் நாட்டை சார்ந்த சிவ ஆதீனம் என்கின்ற ஆதீன குரு மகா சன்னிதானமும் அவர்களுடைய சீடர்களும் ஜப்பான் நாட்டிலிருந்து வருகை தந்து விழாவில் சிறப்பாக கலந்து கொண்டு உபயமாக ஏற்று நடத்தினார்கள். இந்த நிகழ்வில் திருக்காஞ்சியின் கிராமவாசிகள், பெரியோர்கள், ஆன்மீக அன்பர்கள், பொதுமக்கள் என அனைவரும் கலந்து கொண்டு விழாவினில் சிறப்பித்தனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாட்டினை ஆலய சிறப்பதிகாரி சரவணன், தலாயர்ச்சகர் சரவணன் சிவாச்சாரியார் மற்றும் திருக்காஞ்சி கிராமவாசிகள் வெகு சிறப்பான முறைகள் செய்திருந்தனர்.